So thank you for this uh, special moment. And uh, of course, எங்கள் டைரக்டர் மந்திரமூர்த்தி சாருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும், because Ayothi is a very special film for me. என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம் அண்ட் அதுலேயே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. நான் நிஜமாகவே நன்றியுடன் இருக்கேன்.
Thank you.
I am very grateful. Thank you so much to each one of you. Thank you to the audience. உங்கள் அன்பு, உங்கள் அப்ரிசியேஷன் எல்லாத்துக்கும் I am really grateful. இப்படியே எப்பவும் கூட இருங்க. Thank you.
Thank you thank you ma'am, thank you so much, thank you so much.
இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்மா சின்ன லெவலில் வந்து ஒரு ட்விட்டர் மூலியமாக தான் நினைக்கிறேன், ஒரு சமூக வலைத்தளம் மூலியமாக இவங்க இந்த அவார்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவல் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள் முதல்ல.
Thank you sir.
அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இதை விட பெருசாக நீங்கள் ஆவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு வாழ்த்துக்கள். இதுக்கு வந்து நான் thank you சொல்லணும்னா ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு அஸ்வின், அது மடோன் அஸ்வின் வந்து அவருக்கு தான் வந்து thanks சொல்லணும். அந்த கான்செப்ட் க்ரியேட் பண்ணது அவர் தான். ஸோ அவருக்கு முதல்ல thanks. அதுக்கப்புறம் வந்து ஆப்வியஸ்லி வந்து நம்ம நினைச்சு நினச்சிருவோம், எடுப்போம், பட் அதுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா, கரெக்டான ஹீரோ கிடைக்கணும். அப்புறம் சிவகார்த்திகேயன் பிரதர், அவருக்கும் என்னுடைய thank you, thanks, நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ பண்ணாலும் இதை வந்து நம்ம பண்ணும்போது இது பெருசாக பண்ணணும் அப்படின்ற ஒரு செலவு பண்ணுறதை எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுற அவர் தானே ப்ரொடியூசர் அருண் அருண் விஸ்வா பிரதர், அவருக்கும் நான் thanks சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து கேமராமேன் வித்யு வித்யுத் எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன்.
அந்த விருதை நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா? இந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சு வருஷமாக இந்த விருது தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த வருஷம் நீங்கள் வந்து மேடையை ஏற்றுறீங்க அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் விருதை பெருசு பண்ணலாம், நம்ம வேறு மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றத வந்து அவங்க சொன்னாங்க. பட் என் மனசில் தோணுது ஒன்று தான். அப்பாவும் கேட்டார், என்னப்பா மாற்றலாமா அப்படின்னு கேட்டார். இல்லை வேணாப்பான்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னேன். ஏன் அப்படின்னா, கடந்த அஞ்சு வருஷமாக நான் வீட்டில் போய் கொடுத்தேன். அந்த விருதின் சைஸ் எப்படி இருக்கும் கூட அவங்களுக்கு தெரியாது. கொடுப்பேன், வாங்கிப்பாங்க, பேசுவோம், நிறைய உரையாடல் இருக்கும். அந்த அஞ்சு வருஷமாக அந்த கலைஞர்கள் நான் வீட்டுக்கு போய் தான் கௌரவிச்சேன். அவங்கள நான் மேடை ஏற்றலை. ஸோ அவங்கள எப்படி நான் மேடை ஏற்ற முடியும் அப்படின்னா, இந்த விருது இந்த மேடையில் ஏறினா தான், அவங்க மேடை ஏறினா தான் எனக்கு ஒரு திருப்தி. ஸோ கை தட்டுங்க. ஸோ இது அவங்கள கௌரவிக்கணும் அப்படின்னும் போது நேரடியாக பண்ண முடியாது மேடையில். ஸோ அதனால தான் இதே விருது போதுமானது அப்படின்றத வந்து நான் சொன்னேன். ரெண்டாவது வந்து இங்கே மூணு விஷயம் நான் அடுத்த ரெண்டு கேட்டகரி முக்கியமான கேட்டகரி வரப்போகுது. ஸோ முக்கியமான கேட்டகரி வர இந்த விஷயத்தை நான் பேசணும்னு நினைக்கிறேன். எங்கள் ஜூரி ஹெட் அடிக்கடி சொல்லுவார், ரெண்டாயிரத்தி இருபதில் மிகப்பெரிய கிளாஷ் ஜூரி ஹெட்டுக்கும் ஜூரி மெம்பர்ஸ்க்கும். அப்படி ஒரு கிளாஷை நான் பார்த்ததே இல்லை. பயங்கரமான கிளாஷ். படங்கள் கம்மி, கொரோனா டைம் நாங்கள் விருது கொடுத்தோம். கொரோனா டைமில் நாங்கள் விருது கொடுத்தோங்க. கொரோனா டைமில் நாங்கள் விருது கொடுக்காமலாம் இல்லை, தேடி போய் வீட்டுக்கு போய் கொடுத்தோம். நாங்கள் அதை கரெக்டாக பண்ணோம். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபது மிகப்பெரிய கிளாஷ், ஜூரி ஹெட்டுக்கும் ஜூரி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப பயங்கரமான கிளாஷ். இவங்க ஒரு பெர்செப்ஷனில் சொல்கிறாங்க, அவர் ஒரு பெர்செப்ஷன் இதுதான் கரெக்டுன்றாரு. அந்த மாதிரி ஒரு கிளாஷ் நான் பார்க்கவே இல்லை. ரொம்ப ஒரு I think it's it's a very big. அந்த இடத்துல அவர் ஒரு விஷயத்தை எனக்கு ரொம்ப இதுவாக சொன்னார். அதெல்லாம் முடிச்சுட்டு என்கிட்ட சொன்னார், வினோத் நீங்கள் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, ஒரு திரைப்படத்தில் மூணு இருக்கணும். மூணு விஷயம் என்ன? First entertainment. என்டர்டெயின்மெண்ட்னா மசாலா கிடையாது, அதை மனசில் வச்சுங்க, மசாலா கிடையாது. ஒரு திரைப்படம் ஆரம்பித்து போகிறது தெரியக்கூடாது, அது ஸ்லோவாக போகுது ஃபாஸ்ட்டாக போகுது அதெல்லாம் இங்கே முக்கியம் கிடையாது. படம் பார்க்குற ஆடியன்ஸ் க்ளூ ஆகணும், அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் என்டர்டெயின்மெண்ட். ரெண்டாவது எஜுடெயின்மெண்ட், மெசேஜ். மெசேஜ்னா எப்படி சார் அப்படின்னு கேட்டேன். க மைக் பிடிச்சி பேசணுமா? அந்த மாதிரி பேசிடவே கூடாது எந்த காலத்து முன்னிட்டும். அவங்க சொல்ல வர விஷயத்தை கதையோடு ஒட்டி மறைமுகமாக சொல்லணும். ஆனால் அதுதான் மெயின் கான்ஃப்ளிக்டாக இருக்கணும். மேடையை பிடிச்சி பேசுறது எங்களுக்கு இந்த கஷ்டம் அப்படிலாம் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப ஆழமாக சொன்னார். மூணாவது ஈஸி எமோஷ்னல் கனெக்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு திரைப்படத்தை பார்க்கும்போது ஒரு பார்வையாளன் அந்த படத்து கூட எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிடணும். இது மூணும் நடந்துருச்சுன்னா அது டெஃபினட்டாக ஒரு சிறந்த பட பிரிவுக்குள்ளே வந்துடும்ன்றதை சொன்னார். ஸோ அதுக்கப்புறமா நான் சொல்லி, ஐயா இது மாதிரி இருக்குது பரிந்துரை குழுவில் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள நான் ரிஃபார்ம் பண்ணி மாற்ற ட்ரை பண்ணி I think twenty twenty த்ரீல we have done something பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஓரளவுக்கு நாங்கள் ஓரளவுக்கு ஏதோ பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த இடத்துல இதை பற்றி நான் பேசுகிறேன்.